வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சின்ன.
நீங்கள் நேற்று சொன்ன மாதிரியே போராட்ட களங்கள் வந்து விளைவை ஏற்படுத்தி அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாயிடுச்சு. இது போராட்டத்தில் இருந்து எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க.
கைது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த ஒரு போராட்டத்தை சுமூகமாக முடிச்சு வைக்க மாட்டாங்க. திரும்ப அந்த போராட்டம் நடக்க முடியாத அளவுக்கு தான் பார்ப்பாங்க. அதில் ரெண்டு ஒற்றுமை இருக்குது இந்த சம்பவத்தில் சமீபத்தில் நடந்தது. ஜல்லிக்கட்டு மெரினா புரட்சி போராட்டம், அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம் நேற்று.
ஆமாம்.
அந்த போராட்டம் நடந்தபோது எல்லா தமிழர்கள், தமிழ் பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக அது ஒரு திருவிழா கொண்டாட்டம் மாதிரி, பொங்கல் திருவிழா மாதிரி நடத்தினாங்க. கடைசி நாள் அந்த போராட்டத்தை இதே மாதிரி அது அன்னைக்கு வந்து குடியரசு தினம் நெருக்கம், இந்தியாவுடைய நிகழ்வு, அதை ஒட்டி கொடியேற்றுற நிகழ்வு, அதை வச்சு அந்த போரா அது தொடரக்கூடாதுங்கிறதுக்காக நிறுத்தினாங்க.
ம்.
முடித்தாங்க, ரத்த கலரில் முடித்தாங்க. மெரினாவில் இனிமேல் நீங்கள் ஒரு பயலும் ஒன்று சேர சேரக்கூடாது. அங்கே வந்து ஈழத்தமிழர்களுக்காக மே பதினெட்டு தினத்தில் வந்து அஞ்சலி கூட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தோம், மெழுகுவர்த்தி கூட்டம்லாம் நடத்தப்பட்டு இருந்தது. அது அந்த கடற்கரைக்கு வர எல்லா மக்களும் அந்த இடத்துல வந்து குழுமி அது ஒரு பெருந்திரளாக ஒரு நிகழ்வாக தொடருது அப்படிங்கிறது இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து ஒரு அச்சம்.
பேரணி நடத்துறதுக்கெல்லாம் அது ஏதுவாக இருக்கும் அந்த இடம் வந்து.
ஆமாம், அதையெல்லாம் வந்து முடிச்சாச்சு அந்த ஒரு போராட்டத்தில். இப்போ இந்த தூய்மை பணியாளர் போராட்டமும் ரெண்டு நாளில் நம்ம சுதந்திர தினம் வருது. ஸோ அதுக்கு வந்து கொடியேற்றுறதுக்கு இடைஞ்சலாக மெயின் சாலை அது, அந்த சாலையில் அவர்கள் வந்து இருக்கிறதுங்கிறது ஆபத்து. என்ன ஆட்சியாளர்களுக்கு வந்து சுற்றி தன்னை சுற்றி எல்லாமே வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கணும்ல. இந்த மாதிரி அழுக்கடைந்து போராடக்கூடிய இவர்களெல்லாம் வந்து கண்ணில் படக்கூடாது. அவர்கள் கோரிக்கைகள்லாம் முக்கியம் கிடையாது. நமக்கு யார் முக்கியம்? சரியாக சொல்லுங்கள், யார் முக்கியம் நமக்கு? நமக்கு வந்து கூலி படம் தான் முக்கியம்.
ஓகே.
இந்த கூலிக்கார மக்கள் முக்கியம் கிடையாது. நமக்கு ரஜினி அவருடைய கூலி படம் முக்கியம். ஏன்னா நம்ம ரஜினிக்கு கூலி வேலை பார்க்குறோமா? இதுக்கு தான் ஆட்சியாளர்களை வந்து மக்கள், இந்த கூலிக்கார மக்கள்லாம் வந்து ஓட்டு போட்டு ரஜினியுடைய கூலி படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்க சார் அப்படின்னு தேர்வு பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்பா பையன் ரெண்டு பேரும் கூலி படம் இல்லை, கூலி படம் கலாச்சாரம் இல்லை, அது வியாபாரம்.
இது எந்த மாதிரி கலாச்சாரம் சார்? எப்பயுமே ஆட்சியாளர்களை போயிட்டு போயிட்டு படம் பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறது? ம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிறது வணிகம், சந்தை. இதை வந்து வெளியிடுபவர்கள் யார், அந்த பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் ஏன் வந்து இதை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அப்படி இந்த ஆட்சியே வந்து ஒரு ஷூட்டிங் மாடல் ஆட்சியாக இருக்குது. இப்போ அந்த போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவர்களுடைய கோரிக்கை பெரியதாக ஒன்றும் இல்லை. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும். அந்த கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க.
அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னா அப்போ அன்னைக்கு நீங்கள் அந்த கோரிக்கைக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, இது நடைமுறை சாத்தியம் இல்லை. ஏன்னா பல ஒவ்வொரு ஜோனையும் வந்து கொடுத்தாச்சு, அது வந்து நம்மளுடைய ஓங்கல் ப்ராடக்ட், ஓங்கல் பந்துகள் ஆந்திரா இதுக்கு நம்ம வந்து இது பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது திரும்ப அது திரும்ப பெறுறது வாபஸ் இல்லை. பல புரி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் நம்ம போட்டிருக்கோம், ஸ்வீட் பாக்ஸுக்கெல்லாம் வாங்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தெரிந்தாலும் அந்த கோரிக்கைக்கு நீங்கள் வந்து செவிச்சாச்சிருக்கூடாது. அப்போது உங்களுக்கு ஆட்சி வேணுங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் அப்படின்னு மக்களை ஏமாற்றுவது, மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் பிடிச்சிடணும். இதுதான் தந்திரம். ஏதாவது பண்ணி ஏதாவது பொய் வாக்குறுதி எதை என்னன்னாலும் அள்ளி விடு, அவன் ஓட்டை குத்தா நம்ம உட்காந்துரும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அவனால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இந்த தந்திரம் தான் சாணக்கிய நீதி. என்ன சொல்லுதுன்னா இதுதான், அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய், அதிகாரத்தை பிடிச்ச பிறகு என்னன்னாலும் செய்யலாம். இதுதான். இப்போ இவர்கள் அதே மாதிரி தான், என்னென்ன இஷ்டத்துக்கு வாக்குறுதி அள்ளி விடுறது, அதிகாரத்தை பிடிச்சிக்கிட்டுறது, அந்த வாக்குறுதிகள் அது வந்து எதையெல்லாம் எதிர்ப்பார்களோ அதையெல்லாம் கூட நிறைவேற்றி கொடுப்பார்கள். கடந்த ஆட்சியாளர்கள் செய்கிற தவறுகளையெல்லாம் இவர்கள் எதிர்த்து சண்டமர்தம் செய்வார்கள். பின்னாடி இவங்க வந்து அந்த நாற்காலியில் உட்கார்ந்த உடனே அதை மிகச்சிறப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இந்த போராட்ட களமும் வந்து அதை வந்து அடித்து போராடிய அத்தனை பேரையும் மிக கொடூரமாக காவல்துறையை வச்சு இது பண்ணிட்டாங்க. இது ஒரு வழக்கமான திமுகவுடைய இது. இவங்கெல்லாம் வந்து பாசிச பாஜகன்னு பேசுகிறதுக்கு ஏதாவது துப்பு இருக்கா அவங்களுக்கு? பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு வாய்க்கு வாய்க்கு பேசுகிறீங்களா, ஊரெல்லாம் முக்கில் இருந்துட்டு பேசுகிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா? அந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குற ஆட்களையும் சேர்த்து தான் கேட்குறேன், ஏதாவது அருகதை இருக்கா? இவ்வளோ ஒரு போராட்டம் நடக்கு, இந்த தொழிலாளர்களை முரட்டுத்தனமாக காவல்துறை வச்சு அடக்குமுறை பண்ணுறீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து வளர்மதி, தோழர் வளர்மதி, தோழர் நிலவுமொழி செந்தாமரை உள்ளிட்ட பலரும் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அதை நிலவுமொழி அவங்க கையெல்லாம் உடஞ்சி உடைக்கப்பட்டிருக்கு. மருத்துவமனை கூட கூட்டு போகாமல் அவங்க ஒவ்வொரு இடமா அலகழித்து அதான் கண்காணிக்கிறது.
சுற்றிட்டு இருக்காங்க.
போராட்டங்கள் நடக்கும்போது இவர்களையெல்லாம் கண்காணித்து வச்சுருக்கிறது, குறி வச்சு
இந்த மாதிரியான அச்சுறுத்தல் கொடுத்தா அவங்க திரும்ப போராட்ட களத்துக்கு வர்றதுல ஒரு சந்தேகம்.
போராட்டத்துக்கு வர மாட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் இவர்கள் அந்த மாதிரியான ஆட்கள் கிடையாது. இவர்கள் மீண்டும் மீண்டும் போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
மக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கறது, அடித்து இது பண்ணிட்டா இதாக. ஆனால் திமுகவுக்கு தெரியவில்லை, இது மிகப்பெரிய பின்விளைவுகளை உண்டு பண்ணும். திமுகவின் அழிவு ஆரம்பம் அப்படிங்கிறதுக்கான சாட்சி தூய்மை பணியாளர்கள் போராட்டம். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை ஏதோ வந்து சாதாரண ஒரு நூறு பேர் குடும்பம், பத்து குடும்பம் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க இதை டீல் பண்ணுறாங்க. ஆனால் இதோடைய எதிர்வினைகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். பொதுத்தளத்தில் பார்க்குறாங்க மக்கள், எல்லாரும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை தான் இவர்கள் செய்ய மாட்டுக்காங்க. அதுக்காக அந்த போராடிய மக்களே அடிக்கிறாங்க, காவல்துறை கொண்டு ஒடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது நிச்சயமாக தேர்தலில் திமுகவுக்கு பின்விளைவு விளைவும். இது இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அழியப் போவதற்கான சாட்சி தான்.
டூ பாயிண்ட் ஜீரோலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின்.
டூ பாயிண்ட் ஜீரோ என்ன த்ரீ பாயிண்ட் ஜீரோ எல்லா ஜீரோவும் அவங்க சொல்லுவாங்க. மக்கள் ஓட்டு போடணும்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எதிரணியில் வந்து எல்லாத்தையும் நம்ம பிரித்து விட்டு நம்ம வந்து எளிதாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. தேர்தல் நெருக்கத்தில் என்னன்னாலும் நடக்கலாம். இப்போ இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் ஒரு கட்டத்தில் இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக மாறுது. இப்போ இந்த இதே வந்து மாறிக்கிட்டு இருக்குது, எல்லா தலைவர்களும் கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் அதில் அந்த கண்டிக்கிறதுல இப்போ ரொம்ப முக்கியமானது. இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ கண்டிக்க கண்டிக்கிற ஆட்கள் இருக்காங்களே, அவங்களாம் களத்துக்கு போகணும். அதாவது திமுக அணியில் இருக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் களத்தில் நிற்கணும்.
ம்.
இப்போ வந்து கடமைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறாங்க, சும்மா கடம் கடன் ஆ நாங்களும் கண்டிச்சிட்டோம் அப்படின்னு. இது வந்து நாடகம். தோழர் பாலபாரதி முன்னாள் எம்எல்ஏ அவங்களாம் இப்போ எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் அவ்வளோ நம்ம மதிப்பு மிகுந்த தோழர். அவங்கெல்லாம் வந்து சும்மா திமுக கூட கூட்டணி வச்சதுக்கப்புறமே இந்த தோழர்கள்லாம் வந்து அவங்களுடைய உயிர் நாடியை இழந்துட்டாங்க. சும்மா ஒரு கணக்கு காட்டுறதுக்கு அப்படி ஒரு ஸ்டேட்டஸ்களை போட்டுட்டு அப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, நாங்கள் கண்டிச்சிட்டோம் அப்படின்னு. ஆக இந்த மாதிரியான போ நீங்கள் வந்து உடனடியாக போராட்டம் நடக்கிற போது அந்த காலத்தில் அவங்க கூட நின்றுக்கணும்,
இந்த தலைவர் எல்லாரும் போராட்ட களத்தில் இருந்திருந்தால் அந்த மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கும்.
இன்னும் இதாக இருந்திருக்கலாம். ஆனால் சீமான் பை நிற்காரு. சீமானை இந்த மக்களை வைத்து தான் சீமானை எதிர்த்தார்கள். சீமானை எதிர்க்கிறதுக்கு இவர்களை அணி திரட்டிய அந்த ஆள்கள் எல்லாம் யாரும் பார்த்தீங்களா? இவர்களை வந்து கைப்பாவையாக பயன்படுத்தி தேர்தல் அரசியலில் அந்த ஆள்கள்கிட்ட ஸ்வீட் பாக்ஸுகள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. அந்த மக்களுக்கு பிரச்சனைன்னா அதை நே நேர்மையாக பேசக்கூடியவன், சரி தவறுகளை பேசக்கூடிய ஆள்கள் தான் கிட்ட போய் நிற்க முடியும். நீங்கள் ஏன் ஆந்திரா கம்பெனி கொடுத்தீங்க? அது கொடுத்ததோட இதுதானே வின் விளைவு. ஆந்திரா கம்பெனிக்கிட்டேருந்து என்னெல்லாம் வாங்கினீங்க, யாருக்கெல்லாம் என்ன போச்சு, அதன் அடிப்படையில் தானே இது ஏன் இது வந்து இந்த ஜோன் வந்து இதை வந்து அவங்க இந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியல. இந்த கோரிக்கை நிறைவேற்றினால் அடுத்ததாக வந்து மற்ற இது வரைக்கும் கொடுத்த எல்லா ஜோனில் உள்ளவங்களும் அந்த கோரிக்கையை அவங்க மீண்டும் எழுப்புவாங்க. இப்போ வந்து திமுக ஆட்சிக்கு வந்து இந்த ஏதோ ஒன்றும் இல்லை சிக்கின மாதிரி இருக்குல்ல, இடியாப்ப சிக்கலா அது என்ன சிக்கல், அந்த மாதிரி மாட்டின மாதிரி திமுகவுடைய நிலைமை.
ம்.
இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே இது சென்சிட்டிவாகவும் மாறுது பொதுத்தளத்தில். அப்போ ம சரி ஓகே இவங்க அவங்க கோரிக்கை ஏற்றுக்கிட்டோன்னு சொல்லிட்டா ஏற்கனவே வந்து இப்போ இது பண்ணவங்களாம் அவங்களையும் போட அப்படி இருக்கும்.
அவங்க கேட்பாங்க.
அப்போ நம்ம அந்த நிறுவனத்துக்கிட்ட வாங்கின ஸ்வீட் பாக்ஸுகளுக்கு என்ன பண்ணுறது? அப்படி இதுக்கு முன்னாடி பல இது இருக்குது. அடுத்தது இந்த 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 கக்கு சூழல் நான் ப பழனிசாமி கூட பேசியிருக்காரு.
ம்.
ஒரு கக்கூசை வச்சு நம்ம சாதாரணமாக இதெல்லாம், அதாவது பணம் சம்பாதிக்கிறவனுக்கு குப்பை கூட வந்து தங்கம் வைரங்கிறத வந்து இதில் பார்க்குறோம்.
காசு
ஒரு தூய்மை பணியே நம்ம வந்து பரிதாபமாக அதை அந்த தொழில், அது க கடினமான தொழில், அவர்கள் மேலே கரிசனையாக பார்க்குற சூழலுக்கு நடுவில் அந்த குப்பையில் ஒருத்தன் வந்து ஊழல் செய்ய முடியும் அல்லது அந்த கழிப்பறையில் ஒரு ஊழல் செய்ய முடியும் அப்படின்னு ஒருத்தன் கணக்கு பண்ணுறாங்க பாருங்க.
இல்லை, இப்போ அப்படிலாம் தூய்மையாக வச்சதானங்க இன்றைக்கி கிரேட்டர் சென்னைன்னு கொண்டு வர முடியும்.
அல்ல அதான் அது அப்படி என்ன தூய்மையாக இருக்குது? நீங்கள் இப்போ ஏதாவது பப்ளிக் டாய்லெட் போய் பாருங்களேன், என்ன தூய்மையாக வச்சுருக்காங்க, உள்ளே நுழைய முடியாது, அப்படி நாத்தம் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு டாய்லெட்டையும் சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஒரு தொகை, அந்த தொகை எதை முந்நூறுக்கு மேலேயா
ம். ஆமாம்.
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவான்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஒரு ஒரே ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்ணுறதுக்கு முந்நூறுரூவா ஒரு நாள். அப்போ இதில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்களேன். ஒரு அஞ்சு கழிப்பறை இருந்துச்சுன்னா எவ்வளோ ஆச்சு? அப்போ தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ இருக்குது? அப்போ எவ்வளோ பெரிய இது இதுக்கு முன்னாடி இருக்க மோசடி, ஊழல். அப்போது ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கிற ஒவ்வொரு இடத்தையும் அதை வந்து காசாக்குற வித்தை வந்து இந்த ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது.
இப்போ அதிமுக சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா உங்களை நான் வந்து பர்மனெண்ட்டாக பண்ணிடுறோம், உங்களை வந்து பணி நிரந்தரம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நீ நீங்கள் ஆரம்பித்து வச்சீங்க. அதோடைய அப்போ இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அதுக்கு எதிராக இருப்பாங்க. திமுக வந்து அதை ஆதரிக்கிற மாதிரி போகிற மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா இவங்க அதெல்லாம் அதிமுக வந்து இவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். மாறி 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 செத்து செத்து விளையாடணும். இவர்களுக்கு நடுவில் மக்கள் வந்து செத்து செத்து விளையாடணும்.
எங்கள் ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் தெரியுது, நம்ம தான் எப்படியும் ஆளுவோம், இப்போ நீங்கள் பாதி நாங்கள் பாதி எப்படி மாற்றி மாற்றி நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 அப்படிங்கிறதான் அப்படிங்கிறதான் நிலைமை. எப்படி பண்ணுவீங்க நீங்கள்?
இல்லை, அப்போ மக்கள் மேலே இது ஒரு குறையாக இருக்குல்ல. மக்கள் ஒரு மாற்று ஏதாவது ஒரு விரும்புகிறாங்க, ஆனால் அதுக்கு சரியான கூட்டணி அமையல.
ஆமாம்,
இப்படியே இருந்தால் எப்படி என்ன பண்ணுறது? மக்கள் போராடுற மக்கள் போராடிட்டு தான் இருக்காங்க,
இல்லை அது வந்து ஒரு சூழல் தான். தேர்தல் அரசியல் வந்து ஒரு சூழல் தான். நொடி பொழுது மக்கள் எல்லாருக்குமே வந்து விருப்பம் இல்லை. நான் இப்போ பாருங்களேன், விசிகால இருக்க எல்லாருக்குமே வந்து திமுக கூட்டணியில் விருப்பம் இல்லை. அதிமுகவில் இருக்கிற எல்லாருக்கும் பாஜக கூட்டணியில் விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை,
ஆனால் வந்து ஆனால் வலுக்கட்டாயமாக சேர்ந்து போயிருக்காங்கல்ல.
வேறு வழி இல்லை.
தலைமை வந்து விரும்புது, அதனால் கீழே இருக்க விசிகா சிறுத்தை குட்டிகள்லாம் வந்து அதுக்கு முட்டு கொடுக்க வேண்டியிருக்கு, பாஞ்சு பாஞ்சு முட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி தான் அதிமுகலையும் அவர்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் பிஜேபி கூட கட்டாயமாக வந்து இருந்தாக வேண்டிய சூழல். இப்படி ஒரு நெருக்கடியான இதெல்லாம் தமிழக அரசியல் சிக்கியிருக்கு. அதே சமயம் மக்கள் வந்து ஏன் திரும்ப திரும்ப அதிமுக திமுக ஓட்டு போடணும்? ஏன் உங்களுக்கு மாற்றே இல்லையா என்ன? மாற்றி யோசிங்க. புதிய புதிய தலைவர்கள் வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுங்க. சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு. விஜய் ஆமாம், இவனு தோக்காருங்க.
இப்படி வாய்ப்பு கொடுக்காதனால தான் அவங்களுக்கு இன்னும் தைரியம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறேன்.
இப்போ விஜயை வந்து களத்துக்கு வராத அரசியல்வாதி, அவர் பனையூர் பண்ணையாராக இருக்கார். சீமான் எல்லா போராட்டத்துக்கும் களத்துக்கு வர்றாரு. இல்லை சீமான் இல்லையா, சீமானுக்கு பதிலாக வேற ஒரு ஆள்கள் பாருங்கள், வேற நல்ல தலைவர் யாருன்னு பாருங்க. ஏன் அது ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க, அப்படி தானே செய்ய முடியும்.
ஒரு மாற்றை உருவாக்கணும்.
சரி, சீமான்ட்ட உங்களுக்கு கருத்து முரண் இருக்குது, சரி வேற ஆள் பாருங்கள், ஏன் திமுகவுக்கே போடணும்? அப்போ அந்த மாதிரி மக்கள் அடுத்த நிலைக்கும் போகணும். அது அடுத்த தலைமுறையில் நடக்கும்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து ராகுல் காந்தியோட அந்த வாக்கு இது வந்து ரொம்ப சென்றாக இருக்குது.
ஆமாம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போனவர்கள் கூட நின்று இவர் டீ குடிச்சிருக்காரு.
ஆமாம், அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இல்லை பார்த்தீங்களா?
இதுதான்
அதை வந்து அவர் ஒரு எல்எல் துணியில் நக்கலாக தான் போட்டிருக்காரு, கிண்டலாக போட்டிருக்காரு.
ம்
அதாவது தே தேர்தல் ஆணையத்தின் நிலை வந்து இன்றைக்கி பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் உள்ள துணை போனதோடைய விளைவு இப்போ வந்து பொது வெளியில் அம்பலப்பட்டு நிற்குது. அதுவும் வந்து ராகுல் காந்தி அவர்கள் மிக தாமதமாக இந்த விஷயத்தில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் முன்னாடியே செஞ்சுருக்கணும். இப்போ இந்த வாயை தோற இதெல்லாம் முன்னாடியே செஞ்சுருக்கணும்.
தேர்தலுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும் அதை.
இப்போ வந்து இப்போ இதை பேச வேண்டிய சூழலுக்கு ஒரு சர்வதேச அரசியல் நகர்வுகள்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நகர்வு. அதில் இந்த வாக்காளர்கள் நீக்கப்படுறது, அவங்க உயிரோடு இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு, அது ஒரு நல்ல நல்ல இதுதான். இது பொதுத்தளத்தை நல்ல விவாதமாக மாறி இருக்கு. அந்த வகையில் பார்ப்போம் என்ன நடக்குது.
மீண்டும் நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.